தினசரி பழக்கங்கள், கால்களை காப்பாற்றும் சிறிய ரகசியங்கள். பெரிய மாற்றங்கள் வேண்டியதில்லை. புத்தர் சொல்வது இதுதான். சிறிய ஒழுங்குகள்தான் பெரிய வலிமையை உருவாக்கும். கால்களின் வலிமை ஒரே நாளில் போயிடல. அதே மாதிரி ஒரே நாளில் திரும்பவும் வராது. ஆனா சரியான தினசரி பழக்கங்கள் மெல்ல மெல்ல கால்களுக்கு உயிர் கொடுக்கும். காலை எழுந்தவுடனே செய்ய வேண்டிய ஒன்று. காலை கண் விழிச்சதும் மொபைல் பார்க்காதீங்க. முதலில் உங்கள் கால்களை பாருங்க. அந்த கால்கள் இத்தனை வருடம் உங்களை சுமந்திருக்கிறது. மனசுக்குள் ஒரு வரி சொல்லுங்க, நன்றி. இது சின்ன விஷயமா தோணலாம். ஆனா நன்றி உணர்வு மனத்திலிருந்து உடலுக்குள் நேரடியாக சக்தியை அனுப்பும். வெந்நீர் மறக்கப்பட்ட மருந்து. காலை ஒரு கப் வெந்நீர். இதனால் இரத்த ஓட்டம் சீராகும், நரம்புகள் விழிக்கும், கால்களில் சுணக்கம் குறையும். புத்தர் சொன்னது, உடலை மெதுவாக எழுப்புங்கள், அவசரப்படுத்தாதீர்கள். மூச்சு கால்களுக்கு சக்தி தரும் வழி. பலர் நினைப்பாங்க, மூச்சு எடுக்கிறதுக்கும் கால்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனா இதுதான் உண்மை. ஆழமான மூச்சு ஈக்குவல் டு நல்ல இரத்த ஓட்டம். காலை ஐந்து நிமிடம் மெதுவாக மூச்சை இழுக்க, மெதுவாக வெளியே விட. இதனால் பிராணசக்தி அதிகரிக்கும், கால்களுக்கு ஆக்சிஜன் அதிகம் செல்லும், நடையில் லேசுத்தன்மை வரும். நடப்பது மருந்து மாதிரி நடக்கணும். நடப்பது நல்லது, ஆனா எப்படி நடக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அவசரமாக, மன அழுத்தத்துடன், பயத்துடன் இப்படி நடந்தா நடப்பதே ஒரு சுமை. புத்தர் சொன்ன நடை, அறிந்த நடை, Mindful Walking. நடக்கும்போது ஒவ்வொரு அடியையும் உணருங்கள். கால்கள் பூமியை தொடுவதை கவனியுங்கள். மூச்சை உணருங்கள். பத்து நிமிடம் இப்படி நடந்தாலே கால்களும் மனமும் ஒன்றாக வேலை செய்ய தொடங்கும். நீண்ட நேரம் உட்காருவோருக்கு முக்கிய எச்சரிக்கை. ஒரே இடத்தில் முப்பது நாற்பது நிமிடத்துக்கு மேல் உட்காராதீங்க. ஏனென்னா இரத்த ஓட்டம் நிற்கும், கால்களில் கனத்த உணர்வு வரும், நரம்புகள் சோர்வடையும். ஒவ்வொரு முப்பது நிமிடத்துக்கும் எழுந்து நிற்க, ஒன்னு இரண்டு நிமிடம் நடக்க, கால்களை மெதுவாக அசைக்க. இதுதான் ஃபியூச்சர்ல walking stick avoid பண்ணும் வழி. இரவு கால்களை ஓய்வடைய விடுங்க. பல முதியவர்கள் சொல்லுவாங்க, இரவுதான் அதிக வலி. அதுக்கு காரணம் நாள் முழுக்க அக்யூமுலேட்டட் ஃபெட்டீக், கனமான இரவு உணவு, மன சோர்வு. இரவு செய்ய வேண்டியது லேசான உணவு, தூங்கும் முன் கால்களை மெதுவாக தடவுதல், நன்றி உணர்வுடன் படுக்கை. இது ஒரு மெடிடேஷன் மாதிரி. பயம் கால்களை அதிகம் பலவீனப்படுத்தும் விஷயம். ஒரு உண்மை சொல்லட்டுமா? பலர் வலி காரணமாக நடக்க மாட்டாங்க. ஆனா பலர் பயம் காரணமாகத்தான் நடக்க மாட்டாங்க. விழுந்துடுவேனா? கால்கள் தாங்குமா? இந்த பயம் மனசை இருக்குது. அதே இறுக்கம் கால்களுக்கும் போயிடுது. புத்தர் சொன்னது, பயம் குறைந்தால் உடல் தானாக வலிமையடையும். மெதுவாக, ஆனா நிறுத்தாதீங்க.
நீங்க அறுபது, எழுபது, எண்பது வயசாய் இருக்கலாம். ஓட வேண்டியதில்லை, மலை ஏற வேண்டியதில்லை. ஆனா நிறுத்தாதீங்க. மெதுவான நடை, சிறிய அசைவுகள், தினசரி ஒழுங்கு, இதுவே போதும். வாழ்க்கையின் இறுதி உண்மை. புத்தர் ஒருமுறை சொன்னார், உடலை பகைவராக்காதே, அது உன் பயணத் துணை. கால்கள் உங்களுக்கு எதிரி இல்லை, அவை சோர்ந்த நண்பர்கள். நீங்க உணவால், எண்ணத்தால், பழக்கத்தால் அவற்றை மீண்டும் வலிமையாக்கலாம். மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு வரி: என் கால்கள் என்னை இன்னும் பல இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். இந்த நம்பிக்கைதான் உண்மையான மருந்து. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் வீட்டிலுள்ள முதியவர்களுக்கு வாசித்துக் காட்டுங்கள் அல்லது ஷேர் செய்யுங்கள். நாற்காலியில் உட்கார்ந்தே செய்யும் எளிய பயிற்சிகள் அறுபது, எழுபது, எண்பது வயதிற்கும் பாதுகாப்பானவை. புத்தர் சொன்ன ஒரு அழகான வரி இருக்கிறது. உடல் வலிமை என்பது அதிகமாக செய்வதில் இல்லை, தொடர்ந்து செய்வதில் உள்ளது. பல முதியவர்கள் நினைப்பாங்க, இப்போ exercise எல்லாம் நமக்கு வேண்டாம். ஆனா உண்மை என்னன்னா, நிற்க முடியாதவர்களுக்கே உட்கார்ந்து செய்யும் பயிற்சிகள் இருக்கிறது. இந்த பயிற்சிகள் விழும் அபாயமில்லை, மூட்டுகளுக்கு அழுத்தமில்லை, மெதுவாக கால்களுக்கு உயிர் கொடுக்கும். ஃபுட் நம்பர் ஒன், கால் விரல் அசைவு, டோ மூவ்மெண்ட். நாற்காலியில் நேராக உட்காருங்கள். கால்கள் தரையில். மெதுவாக கால் விரல்களை மேலே தூக்குங்கள். ஐந்து வினாடி வைத்துக் கொள்ளுங்கள். மெதுவாக கீழே வையுங்கள். இதை பத்து முறை செய்யுங்கள். பலன்: நரம்புகள் விழிக்கும், சுணக்கம் குறையும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஃபுட் நம்பர் டூ, குதிகால் உயர்த்தல், சிட்டிங் ஹீல் ரைஸ். கால்கள் தரையில். இப்போ குதிகால்களை மேலே தூக்கி கால் விரல்கள் மட்டும் தரையில் இருக்கட்டும். ஐந்து வினாடி வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் கீழே. பத்து பதினைந்து முறை. பலன்: கால் தசைகள் வலுப்பெறும், நடையில் பேலன்ஸ் அதிகரிக்கும். ஃபுட் நம்பர் த்ரீ, கால் நீட்டும் பயிற்சி. நாற்காலியில் உட்கார்ந்து ஒரு காலை நேராக நீட்டுங்கள். ஐந்து வினாடி வைத்துக் கொள்ளுங்கள். மெதுவாக கீழே. மற்ற காலிலும் அதே. ஒவ்வொரு காலும் பத்து முறை. பலன்: தொடை தசைகள் வலுப்பெறும், படிக்கட்டு ஏற உதவும். ஃபுட் நம்பர் ஃபோர், கால் சுற்றுதல், ஆங்கிள் ரொட்டேஷன். ஒரு காலை சிறிது உயர்த்தி குதிகாலிலிருந்து மெதுவாக வட்டமாக சுற்றுங்கள். பத்து முறை கிளாக் வைஸ், பத்து முறை ஆன்டி கிளாக் வைஸ். மற்ற காலிலும். பலன்: ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் குறையும், கிராம்ப்ஸ் அண்ட் பெயின் குறையும். எப்போது செய்யலாம்? காலை அல்லது மாலை. சாப்பிட்டவுடன் வேண்டாம். தினமும் பத்து பதினைந்து நிமிடம் போதும். புத்தர் சொன்னது, சிறிது ஆனால் தினமும். முக்கிய பாதுகாப்பு குறிப்புகள். வலி வந்தால் நிறுத்துங்கள். போட்டியோ அவசரமோ வேண்டாம். மூச்சை அடக்காதீங்க. சிரித்த முகத்தோடு செய்யுங்கள். மன அழுத்தத்துடன் exercise செய்தால் அது exercise அல்ல.
மன உறுதி, கால்களை எழுப்பும் சக்தி. ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? சிலர் கஷ்டம் இருந்தாலும் நடப்பாங்க. சிலர் சிறிய வலியிலேயே நிறுத்திடுவாங்க. வித்தியாசம் எங்கே? மன உறுதி. புத்தர் சொன்னார், நம்பிக்கை உடலை முன்னே இழுக்கும், பயம் உடலை பின்னே இழுக்கும். ஒரு உண்மையான காட்சி. ஒரு எழுபத்தைந்து வயது தாத்தா. முன்பு படிக்கட்டு பயம், இரவில் இழுக்கம், நடக்க தயக்கம். இப்போ தினமும் பத்து நிமிடம் நாற்காலி பயிற்சி, சரியான உணவு, மன அமைதி. இது மூன்று மாதத்தில் walking stick ஓரமாக, தன்னம்பிக்கை மீண்டும். இது கற்பனை இல்லை, ஒழுங்கின் விளைவு. மிக முக்கியமான உண்மை: நீங்க இளமையை திரும்ப பெற முடியாது, ஆனா சுயாதீனத்தை காப்பாற்றலாம். நடக்க முடியாத வாழ்க்கை உடல் பிரச்சனை மட்டுமில்லை, அது மனசோர்வும் கூட. இறுதி வார்த்தை, டீப் எமோஷனல் க்ளோஸ். உங்கள் கால்கள் உங்களை இன்னும் பல இடங்களுக்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறது. கோவில் இருக்கலாம், கடற்கரை இருக்கலாம், பூங்கா இருக்கலாம், அல்லது உங்கள் பேர குழந்தையின் பள்ளி இருக்கலாம். அந்த பயணத்தை நீங்க நிறுத்தாதீங்க. புத்தர் சொன்னது, ஒவ்வொரு அடியும் விழிப்புணர்வுடன் எடுக்கப்பட்டால் அது தியானமே. புத்தர் எப்போதும் ஒரு விஷயத்தை வலியுறுத்தினார். உடலை ஒரே நாளில் சீர் செய்ய முயற்றாதே, ஒவ்வொரு நாளையும் சீராக வாழ முயற்று. கால்களின் வலிமை ஒரு எக்ஸசைஸில் இல்லை, ஒரு மாத்திரையில் இல்லை, அது ஒரு நாள் வாழ்க்கை முறை. காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை உடலை மெதுவாக எழுப்பும் நேரம். கண் விழிச்சதும் அவசரமாக எழுந்து நிற்காதீங்க. படுக்கையிலேயே மூன்று ஆழமான மூச்சு, கால்களை மெதுவாக அசைத்தல், ஒரு நிமிடம் அமைதி. மனசுக்குள் சொல்லுங்க, இன்னொரு நாள், இன்னொரு வாய்ப்பு. இந்த ஒரு எண்ணமே மனசை லேசாக்கும். மனசு லேசானா கால்களும் லேசாகும். காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை வெந்நீர் பிளஸ் நன்றி உணர்வு. ஒரு கப் வெந்நீர் அவசரமில்லாமல் குடியுங்கள். நீரை குடிக்கும்போது மொபைல் வேண்டாம், டிவி வேண்டாம், உடலை கேளுங்கள். வெந்நீர் இரத்த ஓட்டத்தை இயக்கும், நரம்புகளை விழிக்க வைக்கும், கால்களில் இருக்கும் கனத்த உணர்வை குறைக்கும். மத்தியானம் ஏழு மணி முதல் ஏழு இருபது மணி வரை மூச்சு பிளஸ் அமைதி. நாற்காலியில் அல்லது தரையில் நேராக உட்காருங்கள். ஐந்து பத்து நிமிடம் மூச்சை கவனிக்க. உள்ளே வெளியே எதையும் மாற்ற வேண்டாம், கவனித்தாலே போதும். புத்தர் சொன்னார், மூச்சை கவனிப்பது உயிரை கவனிப்பதற்கு சமம். இது கால்களுக்கு நேரடியாக உதவும். ஏனென்றால் நல்ல மூச்சு ஈக்குவல் டு நல்ல இரத்த ஓட்டம். காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை சிறிய ஆனா சக்தியான உணவு. காலை உணவு ஐந்து ஏழு ஊற வைத்த பாதாம், சிறிது கிஸ்மிஸ், பழம் அல்லது லேசான கஞ்சி. இங்கே ஒரு முக்கிய விஷயம், அதிகம் சாப்பிட வேண்டாம், சரியாக சாப்பிடுங்கள். காலை உணவு நாளை ஓட வைக்கும் எரிபொருள். காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை மெதுவான நடை. இது ஓட்டமில்லை, போட்டி இல்லை. பத்து பதினைந்து நிமிடம் மெதுவாக நடக்க, மூச்சை உணர, சுற்றுப்புறத்தை கவனிக்க.
புத்தர் இதை அறிந்த நடைன்னு சொன்னார். இந்த நடை கால்களை வலுப்பெருத்தும், மனதை அமைதிப்படுத்தும். காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை நாற்காலி பயிற்சிகள். முன்பு சொன்ன கால் விரல் அசைவு, குதிகால் உயர்த்தல், கால் நீட்டல், கால் சுற்றுதல். பத்து பதினைந்து நிமிடம் போதும். இதுதான் ஃபியூச்சர்ல டிபெண்டன்சி அவாய்ட் பண்ணும் இன்வெஸ்ட்மெண்ட். மத்தியானம் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒரு மணி வரை நாளின் முக்கிய உணவு. மத்தியானம் சாதம் அல்லது சப்பாத்தி, பருப்பு அல்லது சாம்பார், காய்கறி, சிறிது தேசி நெய். நெய் பயப்பட வேண்டிய விஷயமில்லை, அது நரம்புகளுக்கான மென்மை. உணவு சாப்பிடும்போது மெதுவாக, நன்றி உணர்வுடன். அவசரம் ஈக்குவல் டு மோசமான செரிமானம். மத்தியானம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை ஓய்வு. மதிய உணவுக்குப் பிறகு உடனே படுக்காதீங்க. பத்து நிமிடம் மெதுவாக உட்காருங்கள். பிறகு இருபது முப்பது நிமிடம் ஓய்வு. இது பலவீனமில்லை, இது புத்திசாலித்தனம். மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை உடலை மீண்டும் இயக்கும் நேரம். மாலை சிறிய நடை அல்லது வீட்டுக்குள்ளேயே அசைவுகள். நீண்ட நேரம் ஒரே இடத்தில் உட்கார வேண்டாம். ஏனென்னா எந்த சிறிய அசைவும் கால்களுக்கு ஒரு மருந்து. மாலை ஆறு மணிக்கு லேசான உணவு. கஞ்சி, சூப், பழம். கனமான உணவு வேண்டாம். ஏனென்னா இரவில் செரிமானம் மந்தம். அதே இரவில் கால்களில் வலி. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை மன அமைதி. தூங்குவதற்கு முன் மொபைல் குறைச்சுக்கோங்க, டிவி வால்யூம் குறைத்துக் கொள்ளுங்கள். ஐந்து நிமிடம் நாளில் நடந்த நல்ல விஷயங்களை நினைத்து மனசுக்குள் நன்றி சொல்லுங்கள்.